வணக்கம் உறவுகளே, இது குருநகர் சனசமூக நிலையத்துக்கும் கலாச்சார மண்டபத்துக்கு முன்னுக்கு இருக்கிற பூங்கா. இது இந்த தூவி, இது 31 பேற்ற தூவி. இதை பாருங்கள், 31 பேற்ற தூவியா பாருங்கள். இந்த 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 பூங்கா வந்து இப்போ திறந்து விட்டுருக்குறாங்க. இப்போ வேலை செய்து கொஞ்சம் வடிவாக செய்து வச்சுருக்கிறாங்க. இப்போ சிறுவர் வந்து விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி இதை பராமரித்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ சின்ன இப்போ இரவு 6 மணி என்றபடியால் நாங்கள் சிறுவர்கள் காலையில் 6:30 ஆச்சு. மற்றபடிக்கு இந்த பூங்கா பாருங்கள். இது வந்து கலாச்சார மண்டபத்துக்கு முன்னுக்கு இருக்கிற பூங்கா. இப்போ இது வந்து ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ திறந்து விட்டுருக்கு. காலையில் ஃபுல்லால் வந்து விளையாடும், மதியத்தில் வந்து விளையாடும். இந்த பூங்கா பாருங்கள். பார்த்தீங்களா, இப்போ இதெல்லாம் செய்து வச்சுருக்கிறாங்க. சிறிய சிறிய இதுகளை செய்து வச்சுருக்கிறாங்க. நல்லா இருக்குது. இப்போ ஓரளவுக்கு இந்த பூங்கா இயங்குது. சனம் வந்து காலையில் சின்ன பசங்க வந்து விளையாடிட்டு போகிறவங்க. இப்போ இரவு 6:30 7 மணி ஆகக்கூடிய வரையில் நாங்கள் இந்த காணொலியை சும்மா எடுத்து குருநகர் மக்கள் பார்வையிடலாம்ன்றதுக்காகத்தான் இந்த காணொலியை எடுத்து காட்டுற முடியும். பாருங்கள். இதெல்லாம் இந்த ஏறி இருந்து அங்கே கடந்து விளையாடுற இது ஊஞ்சால் தெரியும் தானே எங்களுக்கு. சுற்றி விட்டுட்டு போனால் இன்னும் சுற்றி கொண்டிருக்கு பாருங்க.
இரவு நேரம் இப்போ 6:30 போயிட்டு இந்த நேரம் எடுக்க நல்லா நல்லா இருக்கும் பார்க்க. ஒரு நல்லா துப்புரவாக அமைச்சிருக்கிறாங்க. இப்போ இதுதான் 31 பேர்த்த தூவி. இதில் ஒரு சின்ன ஆக்கள் விளையாடுற சர்க்கெட் இருக்குது பாருங்க. இது தண்ணி பைப், தண்ணி குடிக்கலாம். தண்ணி வந்து காயால கையை கழுவி போட்டு தண்ணி குடிக்கிற பைப் ஒன்று இருக்குப்பா. இந்த முன்னால் இருக்கிறதான் கலாச்சார மண்டபம் பாருங்கள். முன்னுக்கு இருக்கிற கலாச்சார மண்டபம். கலாச்சார மண்டபத்துக்கு முன்னுக்கு இருக்கிற இந்த சிறிய பூங்கா தான் இதுதான்.
பார்க்க பாருங்கள், நல்ல அழகாக இருக்குது பாருங்கள். இதில் ஒரு சின்ன தாமரை வடிவத்தில் இதை செய்து வச்சிருக்கிறாங்க பாருங்க. அங்கே இருக்கிறது ஞானப்பிரகாச சிலை இருக்குது. அங்கே பாருங்க ஞானப்பிரகாசம். அங்கால சம்பராமரம் வழியால் சுத்தவர் அடைச்சிருக்கிறபடியே அங்கே தங்கங்கடை இருக்குது. தங்கங்கடை இஞ்சால வீடுகள் எல்லாம் இருக்குது. இஞ்சால இருக்கிற வீடுகள் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். இஞ்சால இருக்கிற வீடுகள்.